பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றாத தமிழக அரசை கண்டித்து திட்டமிட்டபடி 6-ம் தேதி முதல் வேலைநிறுத்த போராட்டம் நடைபெறும். மயிலாடுதுறையில் நடைபெற்ற போட்டோ ஜியோ கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய மாநில தலைவர் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். இந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலின் போது திமுக தேர்தல் அறிக்கையாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருதல் உள்ளிட்ட வாக்குறுதிகளை அளித்திருந்தது. ஆட்சி பொறுப்பேற்று 4.5 ஆண்டுகள் நிறைவடைந்ததும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை தமிழக அரசு அமல்படுத்தவில்லை. மேலும் சரண்விடுப்பு நிலுவைத் தொகையை வழங்கிட வேண்டும், 7வது ஊதியக்குழு நிர்ணயத்தில் 21 மாதம் நிலுவைத் தொகையினை வழங்க வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அனைத்து அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பணியாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் தமிழக அரசை கண்டித்து பல்வேறு கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பல்வேறு சங்கங்களின் தலைவர்கள், நிர்வாகிகள் பங்கேற்று கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அரசு அலுவலர் ஒன்றிய மாநில தலைவர் திரு அமிர்தகுமார், ஓய்வூதியம் குறித்தான தங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் திட்டமிட்டபடி 6ஆம் தேதி முதல் மாநிலம் தழுவிய வேலைநிறுத்த போராட்டம் நடைபெறும் என்று அறிவித்துள்ளார்.
வெள்ளிக்கிழமை நாங்கள் போராட்டத்தை நடத்தினோம். திங்கட்கிழமை சட்டமன்றத்தில் எங்களது போராட்டத்தை ஒட்டி 9 முத்தான கோரிக்கைகளை முதலமைச்சர் அறிவித்திருந்தார்கள். அந்த கோரிக்கைகள் மறுநாள் சென்று சந்தித்ததற்கு நாங்கள் அறிவித்த கோரிக்கை நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் மீதி இருக்கின்ற கோரிக்கைகள் எல்லாம் எப்பொழுது நிறைவேற்றுவீர்கள் என்று கேட்கின்ற பொழுது முதல் முத்தாய்ப்பான கோரிக்கையான பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தினை ரத்து செய்வது தொடர்பாக எவ்வித அறிவிப்பும் வரவில்லை என்று கேட்கின்ற போது 9 மாத காலக்கெடுவான அந்த குழுவினுடைய அறிக்கையை 30/9க்குள் கொடுக்கப்பட வேண்டும் என்று நாம் தான் வெளியிட்டிருக்கிறோம். ஆகவே நிச்சயமாக உங்கள் கோரிக்கை அந்த அறிக்கை முழுமையாக கிடைக்கப்பட்டவுடன் நாங்கள் நிச்சயமாக அறிவிப்போம் என்று சொன்னார்கள். ஆனால் 30/9/2025க்குள் அக்குழுவினுடைய காலக்கெடு முடிந்தது. அந்த குழுவினுடைய காலக்கெடு முடிவதற்கு முன்பாகவே பல்வேறு சங்கங்களை, தமிழ்நாட்டுக்கின்ற 194 சங்கங்களை தமிழ்நாடு அரசின் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையினுடைய கூடுதல் தலைமை செயலாளர் மரியாதைக்குரிய IAS அதிகாரி ககன்தீப் சிங் பேடி தலைமையிலான குழுவில் பல்வேறு சங்கங்கள் ஏறக்குறைய 194 சங்கங்கள் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை கூறினார்கள். அதில் நாங்கள் வைத்திருந்த பிரதானமான கோரிக்கை இந்த குழுவினுடைய காலக்கெடுவை நீட்டிக்கக்கூடாது என்று கேட்டிருந்தோம். ஆனால் 30/9 முடிந்திருந்தும் கூட இன்னமும் முழுமையாக அந்த அறிக்கையை இந்த குழு வழங்கவில்லை என்பதை வருத்தமான நிகழ்வாக இந்த இடத்தில் நான் பதிவு செய்கின்றேன். இதை ஒட்டி தான் மீண்டும் நாங்கள் போராட்ட நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இந்த போராட்டத்திற்கு காரணமே தமிழ்நாடு அரசு தான். எங்களை உடனடியாக இந்த பிரச்சனையை தீர்த்திருந்தால் நாங்கள் போராட்ட கட்டம் சென்றிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே மீண்டும் நாங்கள் போராட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டதன் அடிப்படையில் முதல் கட்ட போராட்டமாக 29/12/2025 அன்று கவன ஈர்ப்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டமும் நடத்துவதாக முடிவெடுத்து தமிழகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்பொழுதாவது அரசு நிச்சயமாக முடித்துக் கொள்ளும் என்று நம்புகின்றோம். உங்களுக்கு அவகாசம் இருக்கிறது. 6/1க்குள் எங்களது முறையாக எங்களது போட்டாஜி அமைப்பினுடைய அமைப்பை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி எங்களது கோரிக்கைகளை தீர்க்காவிடில் நிச்சயமாக 6/1/2026 முதல் காலையற்ற வேலைநிறுத்தம் செய்வதற்கு என்று நாங்கள் ஏற்கனவே முடிவெடுத்திருக்கின்றோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.